அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நரசிம்மர் வழிபாடு. வயிறில் திடீரென்று ஜீரண உறுப்புகளில் பாதிப்பினால் மன அழுத்தம் ஏற்படலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சந்தோஷமான சூழ்நிலை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பழைய கடன்கள் பைசலாகக்கூடிய அமைப்பு. தேக ஆரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சிகிச்சை எடுத்து தெம்பாக மாறக்கூடிய அமைப்பு. பண வரவுக்குண்டான உத்தரவாதங்கள் ஏற்படும். நல்லபடியாக இருந்த நிலைமைகள் மாறும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வண்டி வாகனத்தில் அனுகூலமான அமைப்பு. புதிய மாற்றங்கள், புதிய சுபகாரியங்கள் எல்லாம் ஏற்பட்டாலும் குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை பார்த்து கொள்ள வேண்டும்.